நிலத்தில் அமர்ந்துள்ளாய்?
யாசிப்பவன் நிலத்திலிருந்துதானே யாசிக்க வேண்டும்.
நீ யாசிப்பவன் அல்ல பார்த்தா, என்னுடைய மித்திரன்.
அது உண்மை என்றால் ஸ்தானத்தின் மகத்துவம் யாது? யுவராஜன் துரியோதனனும் தமக்காக காத்திருக்கிறான்.
வரவேண்டும் துரியோதனா, நீ என் சிரத்தில் அமர்ந்ததால் உன்னை கவனிக்கவில்லை.
வாசுதேவா, நான் தமது சிரத்தில் அமரவில்லை, சிரத்திற்கு அருகாமையில் அமர்ந்திருந்தேன்.
உத்தமம்.
மகத்துவம் பொருந்திய ஒரு வேண்டுதலை வேண்டி வந்தேன்.
நான் வேண்டுவதை வேண்டுபவருக்கு தருபவனாவேன். முதலில் பார்த்தனது வேண்டுதலை வினவுகிறேன். கூறு பார்த்தா.
ஆனால் வாசுதேவா, தாம் குருதேவருக்கு தந்த வாக்கு யாது? தம்மிடம் முந்தி வருபவர் வேண்டுவதை தந்து உதவுவேன் என்றுரைத்தீர்கள்.
தவறாகும் அது. எனது வாக்கினை நீ தவறாக புரிந்து கொண்டாய் துரியோதனா. உதவி வேண்டி இருவரில் முந்தி வந்தவன் நீயாகலாம். ஆனால் நான் முதலில் கண்டது குந்தி மகனைத்தான்.